வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்பு ஊக்குவிக்கிற திட்டம் இல்லைன்னு ராமதாஸ் சொல்றாரு.
அதாவது வேலை வாய்ப்புக்கான திட்டம் இதற்கு முன்னால் வெளிவந்திருக்கின்ற அந்த அறிக்கை தவறான அறிக்கை. இன்றைய காலகட்டத்தில் நாற்பத்தி ரெண்டு கோடி அன்ஆர்கனைஸ் செக்டர்ல ஆரம்பித்து சிறு குறு தொழிலுக்கான உதவி வரைக்கும், விவசாயம் வரைக்கும் எல்லாவற்றிலுமே உதவிகரமாக இருப்பது மட்டுமல்லாமல் இன்று ஸ்டார்ட் அப் இந்தியா எல்லா வெளிநாடுகளில தயாரித்து கொண்டிருந்த, அதாவது ஒரு சின்ன உதாரணத்திற்கு சொன்னோம்னா ஸ்பேஸ் ஜாக்கெட் நம்ம சொல்லுவோம். இந்த ஸ்பேஸ் ஜாக்கெட்டை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்தோம். இன்னும் இரண்டு ஆண்டுகள்ல தம் இந்தியாவிலிருந்து அது செய்யப்பட்டு ஏற்றுமதி செய்யப்பட இருக்கிறது. அதே மாதிரி ராணுவ தளவாடங்கள். இன்னைக்கு வேலை வாய்ப்பை பற்றி கேள்வி கேட்கின்ற சகோதரருக்கு நான் கேள்வி சொல்லிக் கொள்வது, மூவாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாயில டிஃபென்ஸ் காரிடாருக்கு போன வாரம் திருச்சியில அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆறாம் தேதி கோயம்புத்தூர்ல அது ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இதனால் மட்டும் தமிழகத்தில் மட்டுமே இந்த ராணுவ தளவாட தொழிற்சாலைகளால் இரண்டரை லட்சம் தமிழர்கள் பலன் பெறப் போகிறார்கள். ஆக இவையெல்லாம் தொழிலாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, அதுவும் தமிழகத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் நினைவு கூறுகிறேன்.
மேடம், நீங்க சொல்லக்கூடிய திட்டங்கள் எதுவுமே வந்து தமிழகத்துல பெரும்பாலான மக்கள் ஏற்றுக்கொள்ள அந்த திட்டங்கள்லாம் தமிழகத்துக்கு வேண்டாம்னு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்க அந்த திட்டம்
டிஃபென்ஸ் காரிடார் வேணாமா?
ஆமா, மக்கள் வந்து பெரும்பாலான
டிஃபென்ஸ் காரிடாருக்கு எங்க, அதாவது ஐந்து இடங்களில் ராணுவ தளவாட தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. மக்கள் எங்கேயுமே இதை எதிர்க்கல, வேண்டும் என்று சுயநல அரசியல்வாதிகள் எதிர்த்தது. ஏனென்றால் சமீபத்தில் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ராணுவ தொழிற்சா கண்காட்சியை தொடங்க வைக்க வந்தார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னது, இது கண்காட்சி மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல ரெண்டரை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருகின்ற டிஃபென்ஸ் காரிடருக்கு ஆரம்ப திட்டம் இது. ஆக அப்படிப்பட்ட திட்டங்கள் ரெண்டு லட்சம் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருகின்ற இந்த திட்டம் வேண்டாம் என்று தமிழர்கள் சொல்லவில்லை. அது மட்டுமல்ல, இதனால சிறு குறு தொழில், சின்ன சின்ன வேலை செய்பவர்களுக்கு கூட இந்த ராணுவ தளவாடங்களில் உதிரி பாகங்கள் செய்வதற்கான முழு முயற்சிகளை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நேற்று நீங்க போன வாரம் திருச்சியில ராணுவ அமைச்சர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில தமிழகத்தை சார்ந்த பத்து சிறு குறு நிறுவனங்கள் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த நிறுவனங்களின் பெயர்களே வெளியிடப்பட்டிருந்தது. இதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
மேடம், இந்த நாலரை ஆண்டுகால பா.ஜ.க ஆட்சியில தமிழகத்துல வந்து எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காங்க?
அதாவது நான்கரை ஆண்டுகள்ல ஐந்து லட்சம் கோடி தமிழகத்தில் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது.
பெண் தொழில்நுட்ப திட்டத்திற்கான தனி அமைச்சர் அதெல்லாம் வந்துட்டு ஃபைவ் ஸ்டார் உணவகம் பெரும் முதலாளிகள்லாம் ரூபாய் நாற்பத்தி மூணு வாழ மீனவர்களுக்கு இல்ல அது.
சரி, அவர் அந்த ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கட்டும். அது கார்பரேட் கார்பரேட் கார்பரேட்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப காமன் மேனுக்கான பட்ஜெட்னு வந்த உடனே மீனவர்களுக்கானதுன்ன உடனே இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு அப்படின்னு சொல்றாங்க.
யோ குனிஞ்சு குனிஞ்சு யோ யோ.
நாங்க ப்ளூ ஸ்டார் ஆபரேஷன் செய்து கொண்டிருக்கிறோம், அவர் ஃபைவ் ஸ்டார் ஆபரேஷன் நினைக்கட்டும். நாங்க நீல புரட்சி, வெண்மை புரட்சி என்று பாலிலும், நீல புரட்சி என்று கடலிலும், பசுமை புரட்சி என்று நிலத்திலும் வயலிலும் செய்து கொண்டிருக்கின்றோம்னா எதையாவது ஒண்ணு சொல்லணும்ல. கம்யூனிஸ்டுகளுக்கும் மற்றவர்களுக்கும் இது டோட்டலி டிசப்பாயின்மெண்ட். என்ன இப்படிப்பட்ட ஒரு நல்ல பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சுட்டாங்களே, இதுல எங்கெல்லாம் குறை இருக்கு? நீங்க பார்லிமெண்ட்லயே பாத்தீங்கல்ல, இங்க உள்ள சகோதரர்கள் எல்லாட்டையும் கேட்கிறேன், பார்லிமெண்ட்ல எதிர்கட்சியினர் எப்படி உட்கார்ந்து இருந்தாங்க? உண்மையிலேயே அவர்கள் மக்களுக்கான நல்லதை வரவேற்கிறார்கள் என்றால் எதிர்கட்சியாக இருந்தாலும் நல்ல திட்டங்களை சொல்லும் பொழுது கைத்தட்டி வரவேற்றிருக்க வேண்டும். கைகள் தட்டுவதற்கு பதிலாக கைகள் கன்னத்தில் இருந்ததை நாம் எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருந்தோம். ஆக இவர்களின் விருப்பம் மக்களுக்கானது அல்ல, மக்களை வைத்து ஏமாற்றி பாஜகவிற்கு எதிராக திருப்பிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தோமே, அது முடியவில்லையே என்று கப்பல் கவிழ்ந்தால் போல் அவர்களெல்லாம் உட்கார்ந்திருந்தார்கள் என்பதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருந்தோம்.
இல்ல, இடதுசாரியோட இதே குற்றச்சாட்டு தான், வெறும் காகித புலிங்கிறாங்க, வெறும் வெற்று பட்ஜெட் அப்படிங்கிறாங்க.
அதாவது அவர்
எந்த மாநிலத்திலுமே செல்வாக்கு இல்லாத நிலைமையில விடுதலை புலிகள் மாதிரிலாம் அறிவிச்சிட்டு இருக்காங்க தேர்தல் முகத்தை வச்சு அப்படிதான் எதிர்கட்சிகள் தொடர்ந்து விமர்சனம்.
யாரு? அதாவது எந்த கம்யூனிஸ்டுகள் எத்தனை மாநிலத்துல ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாங்க? நாங்க பல மாநிலங்கள்ல ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு மக்களால் பிரம்மாண்டமாக வரவேற்கப்படுகின்ற பட்ஜெட் இது. தொழிலாளர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மக்களால் பிரம்மாண்டமாக வரவேற்கின்ற பட்ஜெட். எதிர்கட்சிகள் முற்றிலுமாக பதற்றத்தில் இருக்கிறார்கள். இந்த தேர்தலை நாம் எப்படி சந்திக்க போகிறோம் என்று பதற்றத்தில் இருக்கிறார்கள். பாஜக மேல் எதுவும் குறை சொல்ல முடியாத நிறைவான பட்ஜெட் இது. வருங்காலத்திலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் பாஜக தான் ஆட்சி அமைக்க போகிறது என்பதற்கான தன்னம்பிக்கை பட்ஜெட் இது. பாஜகவிற்கு தன்னம்பிக்கையையும் எதிர்கட்சிக்கு அவநம்பிக்கையும் ஏற்படுத்தி இருக்கின்ற பட்ஜெட், மக்களுக்கு முழு நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கின்ற பட்ஜெட்.
நம்ம பசு பாதுகாப்புக்கு இருநூத்தி ஐம்பது கோடியும்
அதாவது பசு வந்து விவசாயிகளுக்கு உதவி செய்கின்ற ஒரு மிருகம். அதுக்கு வந்து விவசாயிகளுக்கான திட்டம் அது. பால் குடிக்காம யாருப்பா இருக்கிறா? பசுதானே பால் கொடுக்குது. அதுதான் வெண்மை புரட்சி.
கஜா புயலுக்கு பசு பாதுகாப்பு அறிவிச்சிருக்காங்களே அப்படின்னு.
அதாவது பசு பாதுகாப்பை சாதாரணமா பேசாதீங்க. அழும் குழந்தையிலிருந்து பால் கொடுக்கின்றது பசு. கஜா புயலுக்கு என்னென்ன அறிவிப்பு வேண்டுமோ அத்தனையும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அறிவிக்கப்படும்.